Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை பார்க்க போகிறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. இது வந்து 2 ஏக்கராங்க. எந்த ஏரியாவில் இருக்குன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸுங்க. தாராபுரம்லேருந்து 10 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தாராபுரம், ஒட்டன்சத்திரம், மதுரை அப்படி போகிற அந்த பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தாராபுரம் சிட்டிலேருந்து 10 கிலோமீட்டர் தானுங்க. பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டர் தானுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வடக்கு பார்த்து வந்துருங்க. பஞ்சாயத்து ரோடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உள்ளே வர்றதுக்கு வழி வந்து பஞ்சாயத்து ரோடுங்க. அந்த கார் நிற்கிறத ரோடுங்க. அந்த ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. ரோடு ஃபேஸும் உங்களுக்கு 2 ஏக்கருக்கு 200 அடி கிடைக்குங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தில் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. 2 ஏக்கராங்க. பக்கத்தில் வருங்க தென்னந்தோப்புங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் அதிக ஏக்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லா சாய்ஸுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் வந்து முருங்கை போட்டிருக்கிறாங்க பாருங்க. முருங்கை போட்டிருக்கிறாங்க. தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த சைடு தோப்பு தானுங்க. பைபாஸ்லேருந்து உள்ள வரைக்கும் 30 அடி ரோடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வர கவர்மெண்ட் ரோடு தானுங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி தள்ளி ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. பைபாஸ்லேருந்து ஒரே ப்ராப்பர்ட்டிங்க. அதுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டி இது வந்துடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 ஏக்கர் சேர்ந்து 62 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ரேட்டு குறைவுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.